என் தாய் தந்தையரின் திருவடியையும் ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருநாதரின் திருவடியையும் சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகளின் திருவடியையும் வணங்குகிறேன். பொதுவாகவே ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில அவங்க தான் எந்த வயது காலகட்டங்கள்ல ஒரு முன்னேற்றமான வாழ்க்கையை அடைய முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆசை இருக்கும். அதன்படி ஜோதிட ரீதியாகவே இந்த விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு மனுஷனுக்குமே வாழ்க்கையில முன்னேற்றங்கிறது ஒரு குறிப்பிட்ட வயசுல இருந்து ஆரம்பிக்கும். அதாவது பொருளாதாரம் மட்டும் வாழ்க்கை இல்லை. என்ன இன்னைக்கு அதை தேடி ஓடிட்டு நிறைய சந்தோஷங்களை இழந்துடுறோம் அல்லது தவிர்த்து விடுகிறோம். நல்ல அம்மா அப்பா, நல்ல சகோதர உறவுகள், நம்ம சுத்தி இருக்கிற நல்ல நண்பர்கள் மற்றும் சொந்தங்கள், திருமணம், குடும்பம், நமது வாரிசுகள், சொந்த வீடு, வாகனம், இப்படி அனைத்து விதமான தேவைகளுக்குமே உரிய வழிமுறைகள் நிறைய இருக்கு. அப்ப அளவான பொருளாதார தேவைகள் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. சிம்பிளா சொல்ல போனா அகம் சார்ந்த வாழ்க்கை, புறம் சார்ந்த வாழ்க்கை, எந்த சமயத்துல எது தேவை, அதாவது எந்த வயசுல எது தேவை அப்படிங்கிறத மிக முக்கியமாவே பார்க்கப்படும். எந்த வயசுக்கு எந்த வயசு காலகட்டங்கள்ல அது ஆரம்பிக்குது அப்படிங்கிறதையும், அது வரைக்கும் சில சிரமங்களால சூழ்நிலைகளை சந்திக்கணும் அப்படிங்கிறதையும் பொறுத்து அதற்குரிய சில வழிபாடுகளை தொடர்ந்து நம்ம பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம நல்லதொரு வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறத நம்பலாம். அது கிரகங்களோட ஆளுமைகளை வச்சு நாம ஈஸியா ஜாதகத்துல இருந்து எடுக்க முடியும். அந்த வகையில முக்கியமா ஒன்பது கிரகங்கள்ல ஒவ்வொரு கிரகத்துக்கும் நம்ம முன்னோர்கள் நட்சத்திரங்கள் மூலமா அதை கொடுத்திருக்காங்க. முதல்ல சூரியன்ல இருந்து நம்ம ஆரம்பிப்போம். அடுத்தடுத்து சந்திரன், செவ்வாய், புதன் வரிசையாவே ஆரம்பிப்போம். அப்ப சூரியனுக்குரிய நட்சத்திரங்கள்னு சொல்லி சில விஷ சில கிரக நட்சத்திரங்களை கொடுத்திருக்காங்க. சூரியனுக்கு மட்டும் உரியது. அது உடைபெற்ற நட்சத்திரங்களாகவும் சொல்லுவாங்க. அதாவது உடைபெற்ற நட்சத்திரங்கள்னா ரெண்டு ராசிகளையும் ஒரே நட்சத்திரம் இருக்கு. மேஷ ரிஷபம் அந்த மாதிரி இருக்கும். அதை நம்ம மேஷ ராசி கிருத்திகை நட்சத்திரம், ரிஷப ராசி கிருத்திகை நட்சத்திரம், அடுத்து சிம்ம ராசி உத்திர நட்சத்திரம், கன்னி ராசி உத்திர நட்சத்திரம், தனுசு ராசி உத்திராட நட்சத்திரம், மகர ராசி உத்திராட நட்சத்திரம். கவனமாக கேட்டுக்கங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொதுவாகவே அவங்களோட இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேற்பட்ட வாழ்க்கை தான் நம்ம மேல சொல்லியிருக்கிற விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றம் வரும், நிச்சயமா வரும்னு நம்பலாம். வேணும்னா உங்க ஜாதகத்துல உங்க வயசுகளை பொறுத்து செக் பண்ணி பாருங்க. இதுல விதிவிலக்கா ஒரு விஷயம் என்னன்னா, உத்திராட நட்சத்திரம் மட்டும் முப்பது வயசுக்கு மேற்பட்ட வாழ்க்கையில தான் ஒரு நல்ல மாற்றம் வரும் அப்படின்னு நம்பலாம். நீங்க கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அந்த கமெண்ட்டை பொறுத்து நான் அடுத்தடுத்து பதிவுகளை நான் கண்டிப்பா பதிவிடுறேன். எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.